Ebehind Awards twenty twenty-three, powered by Test Your Metrics, event by Flexira and supported by C A A, Kanda Steels, V K Steels, Kids Academy, Y W S, Yalini Creatives, V S Global Solution, Spotify, Studio One, Shruti Builders, Sai Consultancy, Ritik Printers, Ray Trace Academy Hosur, Parambaryam Sweets, Omega Events, Metro Infrastructure, Lexiso, K S P R and Co, Hosur Auto Spa, Hopeful Events, Global Kids, Global Education, Bluebird Studio, Adira Organic and Sports, A K Online, A G College of Arts and Science, Advik Geek, Active Plus மற்றும் Adini Designing Studio.
Tirunelveli to Silicon Valley என்ற கனவுடன் தொழில் தொடங்கி இன்னும் அதில் நிலையாய் நின்ற பல இஎம் தொழில் முனைவோருக்கு ஒரு உதாரணமாகவும், பல இளம் மாணவர்களுக்கு ஆலோசகராகவும், நல்ல வழிகாட்டியாகவும், நம்மை போல் எளியோருக்கும் நல்ல நண்பனாகவும் இருக்கும் திரு தங்கவேல் புகழ் அவரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Let's welcome him on stage. நல்லா கிளாப் பண்ணி அவரை welcome பண்ணலாம். Welcome you sir, the stage is yours.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோட நேம் தங்கவேல் புகழ். டிஜிநாடுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட விஷன் என்னென்னா Tirunelveli to Silicon Valley. So அதுதான் நம்மளோட விஷன். அதாவது டயர் டூ டயர் த்ரீல இருக்கிற பசங்களை குளோபலாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷனோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி I think ஒரு ஷார்ட்டாக வந்து ட்ரீம் பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் வந்து நம்மகிட்ட ட்ரீம்ஸ் என்னன்னு கேட்டோம்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே நீங்கள் கட் பண்ணி டுவெல்த்து படிக்கிற பையன்கிட்ட போயிட்டு என்ன ஆகணும்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகணும்னு தெரியாது.
Check.
திருப்பி அதே பையன் காலேஜ் முடித்து திருப்பி அவன்கிட்ட போய் என்ன ஆக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
Check.
ஸோ இந்த ட்ரீம் நடுவில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரீமை வந்து அந்த இடைப்பட்ட காலத்தில் எங்கேயோ தொலைச்சிடுறோம். ஸோ நான் மீட் பண்ண நிறைய ஆண்டர்பனர்ஸ் அண்ட் நிறைய சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்கிட்டேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவங்ககிட்ட நான் காமனாக பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தர் அவங்களோட ட்ரீம்ஸுக்கு எமோஷன்ஸ் சேர்க்குறாங்களோ அந்த ட்ரீம் வந்து ஜெயிக்குது ஆக்சுவலாக.
Check.
ஸோ யார் ஒருத்தங்க அவங்களோட ட்ரீமுக்கு வந்து எமோஷன்ஸ் ஆட் பண்ணுறாங்களோ அந்த ட்ரீம் வந்து ஜெயிக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யார் வேணால் ஆசைப்படலாம், நான் இந்த மாதிரி ஒரு கார் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ட்ரீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேபி அதை நம்ம அச்சீவ் பண்ணலாம், அச்சீவ் பண்ணாமலும் போகலாம். பட் அதே விஷயத்தில் இப்போது ஒரு எமோஷன்ஸ் ஆட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதே காரில் இதே ஊரில் என்னோட அம்மாவையோ என்னோட அப்பாவையோ எங்கே அவங்க கூலி வேலை பார்த்தாங்களோ, இல்லை எங்கே அவங்க இட்லி கடை வச்சாங்களோ, எங்கே அவங்க கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்களோ, அதே ஊரில் என்னோட அம்மா அப்பாவை நான் காரில் எடுத்துகிட்டு ட்ரைவ் பண்ணி கூட்டிகிட்டு போவேன்னு சொல்கிறோம்ல. ஸோ அதுதான் அந்த ட்ரீம்க்கு வந்து உண்மைக்குமே எமோஷன்ஸ் ஆட் பண்ணுறது. அப்படிப்பட்ட கனவுகள் தான் ஜெயிக்கும். ஸோ யார் ஒவ்வொருத்தர் கனவுக்கு பின்னாடி பல பேரோட கனவுகள் இன்வால்வ் ஆயிருக்கோ அந்த ட்ரீம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. I think அதுதான் இ பிஹைண்ட்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பல பேரோட கனவுகளை அவங்களோட கனவுகளாக எடுத்து அதை முன்னெடுத்து எடுத்துகிட்டு போகிறதுனால I திங்க் அதோட வளர்ச்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்பா இவங்க நடுவில் பேச சொல்லியிருந்தாங்க. Lions International district governor Jessie Sekaran sir சொல்லலையா நீங்க?
Really thank you for this wonderful opportunity. So என்னோட ஜேர்னியில் திருநெல்வேலி டு சிலிக்கான் வேலின்னு நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டில் செகண்ட் இயர் வரைக்கும் நான் ஒரு காமனான ஸ்டூடெண்ட் தான், பெரிய கனவுலாம் கிடையாது. சார்லஸ் பிரதர் சொன்ன மாதிரி I'm last bench student with a very average mark, sixty five செவன்ட்டின்றது தான் நம்மளோட ஆவரேஜ் இதாக இருக்கும். பட் செகண்ட் இயர் வரைக்கும் நமக்கு பெரிய ட்ரீம்லாம் எதுவும் இல்லை. அப்பா கிடையாது, மூணு சிஸ்டர், நான் லாஸ்ட் பையன். ஸோ சின்ன வயசுலேருந்து வளர்கிற வரைக்கும் நமக்கு என்னென்னா ஒரு சின்ன ஏதாவது ஒரு ஜாபில் போய் செட்டில் ஆகணும், ஏதாவது ஒரு ப்ரொஃபஸர் ஆகணுன்றது தான் அதிகபட்ச கனவாக இருந்துச்சு.
இதை முடிச்சுட்டு ஸ்கிரிப்டில் ஒரு சேஞ்ச் இருக்கு ஜி.
ஸோ செகண்ட் இயர் படிக்கிறப்ப என்னோட சிஸ்டரோட வெட்டிங்க்கு இன்வைட் பண்ணுறதுக்காக தெல் நெல்லையப்பர் கோவிலில் எங்களோட அங்கிள் ஒருத்தங்களை இன்வைட் பண்ண போயிருக்கேன்.
இப்போ ஜேஆர்டி ஜேஆர்டின்னு ஒரு கண்டென்ட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு அடுத்தது, அதாவது நான் இந்த இதை விட்டுருங்க.
ஸோ அப்போது நான் இன்வைட் பண்ண போகிறப்ப அவர் வந்து என் அப்பாவை பற்றி ஃபஸ்ட் டைம் அப்போ தான் சொல்கிறார். சின்ன அம்மா வந்து அப்பாவை பற்றி பயங்கரமாக சொன்னதே கிடையாது. ஸோ அதனால பெரிய இன்ஸ்பிரேஷன் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு ஒரு பேசிக் இது மட்டும் தான் தெரியும். ஸோ அந்த இன்விடேஷன் கொடுக்க போகிறப்ப என் அங்கிள் ஃபஸ்ட் டைம் சொல்கிறார், இந்த மாதிரி உன் அப்பா வந்து நைன்ட்டீஸில் கவர்மெண்ட் ஜாபை குவிட் பண்ணிவிட்டு he started a rice mill. இங்கே திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து இன்னும் நீங்கள் பார்க்கலாம், சின்னதாக ஒரு கண்ணன் மாவு மில்னு சொல்லிட்டு இன்னும் சின்னதாக இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ நைன்ட்டீஸில் வந்து அவரோட கவர்மெண்ட் ஜாபை கார்ப்பரேட் சொசைட்டின்னு சொல்லுவாங்க, கோஆப்ரேட் சொசைட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த ஜாபை குவிட் பண்ணிவிட்டு அவர் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதனால ஹோல் ஃபேமிலி அகெயின்ஸ்ட். ஸோ ஒரு நாலஞ்சு வருஷம் பயங்கர ஹார்ட் ஒர்க் அப்புறம் அந்த பிஸ்னஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலில் போகிறப்ப வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் he lost his life. So அப்போ அந்த விஷயத்த சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் என் அங்கிள் என்கிட்ட சொல்கிறாரு. அப்போ எனக்கு ரெண்டு மூணு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதை அந்த இன்சிடென்ட் சொல்லிவிட்டு என்னோட அங்கிள் ஒரு விஷயம் சொன்னார். உன் அப்பா வந்து ஃபைனலாக அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட் ஆழ்வார் திருநகரியில் இது நடந்தது. ஸோ அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட்டில் இருந்து ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் வந்து அவர் கையில் இருக்கிற அந்த பேக்கை வந்து விடவே இல்லையா. ஸோ அது என்னென்னா அந்த ரைஸ் மில்கான பார்ட்ஸ்ன்னு சொல்லி. ஸோ அப்போவே இருந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு விஷயம் எடுத்தாங்க அப்படின்னா அவ அவரோட அந்த ட்ரீம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். That was the day I first time என்னோடய லைஃப்பில் வந்து நான் வளர்ந்ததுக்கப்புறம் என் ஃபாதருக்காக அழுதது வந்து அன்றைக்கி தான் முதல் நாள். ஸோ அப்போ வந்து இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்பெல்லிங் அதெல்லாம் எதுவும் தெரியாது. On that day I took a decision, நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிறோம் அப்படின்னா அதில் பல பிஸ்னஸ் மேனோட கனவுகள் வந்து உள்ளே அடங்கி இருக்கணும் அப்படின்ற ஒரு கனவை ஸ்டார்ட் பண்ணது தான்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு க்ரௌடை என்கேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்னோடய காலேஜ் முடித்தோம். தென் ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த அந்த ஜாபை குவிட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டார்ட் அப்பில் ஜாயின் பண்ணி ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணோம். Then we started diginadu. ஒருத்தராக இருந்தவங்க ரெண்டு பேராக மாறினோம். அப்புறம் ரெண்டு பேர்லேருந்து பத்து பேர் ஆனோம். பத்து பேர்லேருந்து இன்றைக்கி முப்பது பேர் ஆயிருக்கோம். I think we have come a very long வேன்னு நினைக்கிறேன். இந்த ஹோல் ஜேர்னியில் இதே திருநெல்வேலியில் இருந்துட்டு ஒரு பத்து கண்ட்ரீஸ்க்கு சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். I think நான் நான் நிறைய இடத்துல வந்து என்னோடய ஃபாதரோட நேம் சொன்னதே கிடையாது. நான் என்ன ஸ்டேஜ்க்காக வெயிட் பண்ணிருக்கேன்னா, எப்போ சிலிக்கான் வேலி என்ட்ரு ஆகிறோமோ அந்த ஸ்டேஜில் என்னோடய அப்பா பேரை வந்து சொல்லணும் அப்படின்றது ஒரு வச்ச கனவோட ஹோல் டீம் அண்ட் இதோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். I think யார் ஒருத்தங்க, கம்மிங் டு the point, யார் ஒருத்தங்க அவங்களோட கனவுக்கு பின்னாடி எமோஷன்ஸ் வச்சுருக்காங்களோ அந்த கனவு நிச்சயமாக ஜெயிக்கும். ஸோ இன்றைக்கி போயிட்டு thank you. So இன்றைக்கி போயிட்டு நம்ம ஏதாவது பெரிய விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் அம்மா அப்பா கூட உட்காந்து அவங்களோட கனவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சின்ன சின்ன கனவுகளாக இருக்கும். அவங்களுக்கு என்னென்ன ஆசைகள்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன விஷயமா இருக்கும். நான் த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி நான் அப்படி தான் என்னோட மென்டார் என்கிட்ட சொன்னார். ஸோ அப்புறம் தான் நான் எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன், அம்மா உனக்கு என்னெல்லாம் பெரிய பெரிய என்னென்ன கனவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் அம்மா சொன்ன விஷயம் என்னென்னா, எனக்கு நார்த் இந்தியாவில் ஒரு கோவில் போகணும், அது வந்து பூனேன்னு நினைக்கிறேன், ஜெகநாதரோட ஒரு டெம்பிள் ஆக்சுவலி, பூரி ஜெகநாதர். ஸோ அந்த டெம்பிள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஆக்சுவலி. ஸோ அப்புறம் அந்த ஜேர்னி எடுத்துகிட்டு போகணும். ஸோ நம்ம பேரண்ட்ஸுக்கெலாம் பெரிய கனவுகள்னு எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ உண்மைக்குமே உங்கள் லைஃப்பில் நம்ம ஜெயிக்கிறது இல்லை நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் கூட உட்காந்து அவங்களோட கனவுகள் என்னென்னு எழுதிக்கலாம். எப்போ அந்த கனவுகள் உங்கள் கனவுகளாக ஆக்கப்படுதோ நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றத நம்புகிறேன். Thank you thank you for that.